வணக்கம் நேயர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் வந்து சனி பகவான் தான். அதாவது நிறைய பேர் இப்போ நான் வந்து முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகாவிலாம் கேட்பாங்க, சார் ஏழரை சனி படுத்துமா, அஷ்டமத்து சனி படுத்துமான்னு ஒரு சிலர் கேட்பாங்க. இப்போ அப்படி இல்லை, மலேசியா, சிங்கப்பூர்லேருந்து ஃபோன் பண்ணுறவங்களும் சரி கேட்குறாங்க, எனக்கு ஏழரை சனி நடந்தது, அதனால் எனக்கு இந்த மாதிரி அவங்களே கன்ஃபார்மாக சொல்லிடுறாங்க, எனக்கு ஏழரை சனி நடந்தது, அஷ்டமத்து சனி நடந்தது, கண்டக சனி நடந்தது, அதனால தான் எனக்கு இது மாதிரி ஆயிருந்ததுங்க, இப்போ சரியாயிடுமா, அவங்களே முடிவு. அதனால தான் ஆச்சான்லாம் கேட்கல, எனக்கு இதனால தான் ஆச்சு, ஸோ இனிமேல் சரியாயிடுமா அப்படின்னு தான் கேட்குறாங்க. அவங்களே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. அது யூடியூப்பை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்களா, எதை பார்த்து, முதல்ல பத்திரிக்கையை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. ஏன்னா மலேசியா நண்பன் பத்திரிக்கை நம்ம கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் எழுதணும் ராசி பலன்லாம். அப்புறம் அப்புறம் தான் வேண்டாம் ராசி பலன் யோசிக்க ஆரம்பித்தோம். வந்து என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு ஏழரை சனி 7.5 வருஷம், அஷ்டமத்து சனி 2.5 வருஷம், அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷம், கண்டக சனி 2.5 வருஷம், மொத்தம் வந்து 15 வருஷம் 30 வருஷத்துக்குள்ளே இந்த பார்ட் மட்டும் நடக்குது. அப்போ ஒருத்தர் படிக்கும் போதே இது வந்துடும். அடுத்தது 60 வயசுக்குள்ளே 30 வருஷம் சனி நடக்கும், சனி பகவான் நடக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 40 வயசு ஆகுதுன்னு வைங்களேன், உங்களுக்கு திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்தது, வீடு வாங்கினது, கார் வாங்கினது, 2 வீலர்லேருந்து 4 வீலருக்கு மாறினது, வெளிநாடு பயணம் போனது, புதுசாக லாங்குவேஜ் கற்றுக்கிட்டது, இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் மட்டும்தான் நடந்திருக்கும். மேக்ஸிமம் நான் சொல்கிறது வந்து 90 to 95% இந்த பீரியடில் நடக்கும். நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள். நீங்கள் நான் சொல்கிறது வந்து சும்மா நீங்கள் பிளைண்டாக எடுத்துக்க வேணாம், எடுத்து கவனிச்சிங்கன்னா போதும். இது எதுக்கு இதை அழுத்தி சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. நான் அழுத்தி சொல்கிறதுக்கு ஒரு காரணம், அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் என்ன காரணம்ன்ட்டு. இந்த காலகட்டங்களில் தான் எல்லாமே நடந்திருக்கும். நீங்கள் கல்யாணம் ஆனதும் மேக்சிமம் ஒரு வீடு கட்டினது, ஒரு கல்யாண மண்டபம் கட்டினது, ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தது, ஒரு தொழில் ஆரம்பித்தது, ஒரு தொழிலில் மாற்றம், உயர் பதவி, அரசியலில் மிகப்பெரிய பதவியில் அமர்ந்தது, எல்லாத்தையும் பாருங்கள். நீங்கள் பதவியில் உட்கார்ந்தது எல்லாமே இந்த காலகட்டத்தில் தான் மேக்சிமம் நடந்திருக்கும். ஒரு சிலருக்கு தான் கொஞ்சம் மாற்றம் இருக்குது, அது கூட லக்னத்துக்கு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தலாம். லக்னம் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதுக்கு கூட அந்த மாதிரி நடந்திருக்கலாம். அதுக்கு ஏழரை சனியோ அஷ்டம சனியோ கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த பீரியடில் தான் நிறையா விஷயம் நடக்கும். சனி பகவான் வந்து விளையாட்டான கிரகமே கிடையாது. அவரை மட்டும் தனியாக வைத்து வழிபடக்கூடியவர்கள் இருக்காங்க. எந்த தெய்வத்தையும் வழிபடாமல் சனி பகவானை மட்டுமே வச்சு அவருடைய மூல மந்திரங்களை மட்டுமே சொல்லி, அவருடைய காயத்ரி மந்திரம் மட்டுமே சொல்லி வழிபடக்கூடியவர்கள் இருக்காங்க. அதனால பல வெற்றிகள் அடைஞ்சவங்களும் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய விஐபி வீட்டில் தங்கத்தில் சனி பகவானோட, எப்படி குருவுடைய பொருளில் சனி பகவானுடைய சிலையை செஞ்சு வச்சு வழிபடுறார். அவர் மிகப்பெரிய ஆள். அவரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது பேரெல்லாம் பகிரங்கமாக. அவங்க வெளியில் கடவுள் இல்லைன்னு கூட பேசிட்டு போகலாம், அது வேறு விஷயம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் ஒரு விஷயம் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இவ்வளோ நாள் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்க பீரியடில் பார்த்தீங்கன்னா மீனத்தில் சனி இருக்கு இல்லையா? இப்போ இந்த மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் தொழிலை இழந்திருப்பாங்க பார்த்தீங்கன்னா. ஏன்னா 10ஆம் இடத்து சனி தசாபுக்தி சப்போர்ட் பண்ணாமல் இருக்கும். தொழிலை விட்டு வேற யார்ட்டையா தொழிலை ஒப்படைச்சிட்டு, இல்லைன்னா தொழிலை வந்து ஒரு அசால்ட்டாக விட்டுட்டு தொழிலை வந்து கவனிக்காமல் கூட இருக்கிறதுக்கு மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு அதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் சரியாகவே நடக்காமல் இருக்கும் இந்த 10ல் இருக்க சனியால். கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது. அதுக்காக உங்களுக்கு கெட்டு போகிறது ஏன்னா இந்த சனி வந்து இப்போ அவங்களுக்கு கொஞ்சம் முடக்கி வச்சுருப்பார், தற்காலிகமாக முடக்கி வச்சுருப்பார். இப்போ வரக்கூடிய இந்த குரு உங்களுக்கு 2ல் இப்போ வரக்கூடிய அதிசாரத்தில் வந்து ஒரு டக்குன்னு ஒரு ரிலீஃபை கொடுத்துருவார். வர்றதுக்கு முன்னாடியே செய்கிறவர் தான் குரு. இப்போ வந்து ஒரு கணக்குக்கு 8ஆம் தேதி அக்டோபர் 8 முடிஞ்சுது. இப்போ இன்னொரு கணக்கு அக்டோபர் 18. இது வந்த உடனே டக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். இந்த 2 மாதத்தில் இந்த 8-10 மாதமாக ஒரு வருஷமாக முடக்கினதை அப்படியே இந்த 2 மாதம் ரிலீஃப் பண்ணுவார். இது நடக்கும் பாருங்கள், கவனிச்சு பாருங்கள். இதுதான் ஆக்சுவலாக பயிற்சியோட பலன்கள்லாம். நீங்கள் வெறுமனே ஏழரை சனி அஷ்டம தசை எனக்கு அப்படி நடக்குது இப்படி நடக்குது. மிதுனராசிக்காரங்க ஏன் உதாரணம் எடுத்துக்கிட்டேன்னா, இப்போ நிறைய பேரை நீங்கள் கவனிச்சிங்கன்னா 10ல் இருக்க சனி அவங்களுக்கு அப்படி ஆயிருக்கும். அதே மாதிரி இப்போ சொல்லியிருப்பாங்க துலா ராசிக்காரங்களுக்கு 6ல் சனி சூப்பர்னு இருப்பாங்க. ஆனால் நிறைய பேர் டாக்டரை தேடி ஓடிட்டே இருந்திருப்பாங்க. பார்த்தீங்கன்னா டாக்டரை தேடி போயிருப்பாங்க, வைத்தியம் பார்த்துருப்பாங்க. இப்போ தான் அவங்களுக்கு சிடி ஸ்கேன்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் எம்ஆர்ஐ ஸ்கேன்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் டேப்லெட் டெஸ்ட்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் ஆஞ்சியோகிராம்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் ஆஞ்சியோபிளாஸ்ட்னா என்னென்னு தெரிஞ்சிருக்கும், இப்போ தான் சித்த வைத்தியத்தை பார்ப்பாங்க, இப்போ தான் ரிஃப்ளெக்ஸாலஜிம்பாங்க, அதும்பாங்க இதும்பாங்க, நிறையா விஷயத்தை இப்போ கவனிச்சிருப்பாங்க. ரொம்ப நாளாக 20 வருஷமாக இப்போ வேலை பார்த்தவர் ஏடா கூடமாக ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வெளில போயிருப்பார். துளாராசிக்காரங்க இதை கண்டிப்பாக சந்திச்சிருப்பாங்க நிச்சயமாக. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் அவ்வளோ தைரியமாக இருந்தவங்க இப்போ பயந்து போயிருந்திருப்பாங்க. கடந்த ஒரு 10 மாதமாக நிறைய விஷயத்தை செயல்படுத்த முடியாமல் பயந்து, உடல் நலத்தை நோக்கிய பயமோ அல்லது சகோதர வழி பயமோ இல்லை சகோதர வழி சண்டையோ அல்லது சகோதர வழிகளில் பிரச்சனையோ கோர்ட்டுக்கு போகிற சூழ்நிலையோ ஏற்பட்டிருக்கும். இதெல்லாம் ஏன் ஏற்படுதுன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. இதையும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருந்தால் ரொம்ப விளக்கங்களை சொன்னால் அதை போட்டு ஒரு குழப்பி குழப்பி இல்லைன்னா ஏதோ ஒரு விமர்சனம் பண்ணி இது அந்த விமர்சனத்துக்கெலாம் நம்ம எப்பயுமே கவலைப்பட்டது கிடையாது. ஏன்னா எல்லாமே இறையருளை மட்டுமே நம்பி சொல்கிறோம். அதனால் இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய விஷயம், ஏழரை சனி அஷ்டம சனிங்கிற மன அமைப்பு எடுத்து நான் விளக்கம் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, உங்கள் மன அமைப்பு தான். நீங்கள் வந்து ஆயில் ஐட்டத்தை சாப்பிடக்கூடாது அப்படியே வச்சுக்கோங்க கரெக்டுன்னு. ஆனால் ஒவ்வொரு வாட்டி ஆயில் ஐட்டத்தை சாப்பிடுவோம், ஆயில் ஐட்டத்தை சாப்பிட்றேன், ஆயில் ஐட்டத்தை சாப்பிட்றேன், இது கொலஸ்ட்ரால் இப்படிலாம் நினச்சிக்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக வரும். நீங்கள் கொலஸ்ட்ரால் பொருளே சாப்பிட வேணாம், எனக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும் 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 ஆழமாக நினச்சிக்கிட்டே சாப்பிட்டீங்கன்னா வந்துடும். அதே போல் தான் இவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க, ஏழரை சனி நீ உண்டு இல்லைன்னு ஆக்கிறோம், இடிச்சுக்கிட்டா காலில் இடிச்சுக்கிட்டா, பாத்ரூம் லைட்டாக வலிக்கி விட்டா சனி என்னை இந்த பாடுபடுத்துதே அப்படின்னு சொல்கிறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம். நீங்கள் சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கவனிச்சிங்கன்னா துலா ராசியில் தான் உச்சமாவார். துலா ராசி என்ன தராசு சின்னம். நீங்கள் செஞ்ச கர்ம பலன்களை கொடுக்குறவர் தான் சனி பகவான். நம்ம செஞ்ச கர்ம வினைகளுக்கு அடிப்படையாக இயங்கக்கூடியவர் சனி பகவான்.
அந்த இடத்துல சனி பகவான் வந்து உச்சமாகிறதுக்கு துலா ராசியில் என்ன எடை 1 கிலோ வச்சா கரெக்டாக 1 கிலோ வச்சா முள் நேராக நிற்கும். ஏன் உங்களுக்கு ஜட்ஜுக்கு பக்கத்தில் அந்த தராசு சின்னம் இருக்குது சொல்லுன்னு பார்ப்போம். அதுதான் நீதி நேர்மைங்கிறது கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் சனி பகவானை பற்றி பயப்படாதீங்க. எந்த கிரகமும் பயப்படக்கூடிய கிரகம் இல்லை. அதாவது கர்ம வினைகளுக்கு ஏற்ப தான் பலனை கொடுக்குது. அத்தனை இயக்கத்துக்கும் சனி பகவான் ஒரு காரணமாக இருக்கிறார் அப்படிங்கிறதுல எல்லளவு மாற்றமில்லை. அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.